வெறும் தண்ணீர் எவ்வளவு ருசி நிறைந்த ஒரு திராட்சரசமாய் எல்லாருமே ஆச்சரியப்படும்படிக்கு பார்க்கத்தக்கதாய் எல்லாருடைய நாவுக்கும் ஒரு தேனை போல ருசி நிறைந்ததாய் மாற்றப்பட்டது என்றால் இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்ற குறைவு எம்மாத்திரம். அல்லேலூயா. எகிப்தின் தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்தின் தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் எம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அல்லேலூயா. நம்ம கூட தான் இருக்கிறார்.